யூரோப் கண்ட்ரியில் உள்ள செர்பியாவுக்கு நீங்கள் Work Visa எப்படி அப்ளை பண்ணணும், அது எங்கே அப்ளை பண்ணணும், அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்ன, அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் நண்பா. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக செர்பியாவுக்கு போகிறீங்கன்னா அதுக்கு விசா ப்ராசஸிங் எப்படி பண்ணணுன்றது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் Serbia Tamilan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீலங்காவை சேர்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. நான் இது மாதிரி ஸ்ரீலங்கா கண்ட்ரியில் தமிழனாக இருக்கேன், நான் வந்து செர்பியாவுக்கு வரணும்னா ஒரு டூரிஸ்ட் விசாவாக அப்ளை பண்ணுறதுக்கு எங்கே அப்ளை பண்ணணும், அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் என்னென்னன்றது என்கிட்ட கேட்டிருந்தாரு. அவருக்கும் சேர்ந்த வீடியோ தான் இது. இந்தியா மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவுக்கும் ஒரே எம்பசி பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் தான் இருக்குது. அதோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக வரீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட் என்னென்ன அதை பார்த்துருவோமா? அப்போ யூரோப் கண்ட்ரி போகணுன்றது பல பேர்த்தோட கனவாக இருக்குது நண்பா. யூரோப் கண்ட்ரிலேயே சீக்கிரம் என்ட்ராகிற கண்ட்ரி பார்த்தீங்கன்னா செர்பியா தான். நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து வேறு கான்டினென்ட் போகிறது ரொம்ப ஈஸி. அதுக்கான ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் டிஆர்சி கார்டு வாங்கிட்டீங்கன்னா போதும். அந்த டிஆர்சி கார்டை வச்சு நீங்கள் வேறு கண்ட்ரி எங்கே வேணுமாலும் போய்க்கலாம். அதுக்கான ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஏஜென்ட்டாக செலக்ட் பண்ணிட்டு அந்த ஏஜென்ட் மூலமாக நீங்கள் விஎஃப்எஸ் இங்கே வந்து கிளியர் பண்ணி போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. நீங்கள் இந்தியாவிலேருந்து ட்ரை பண்ணீங்கன்னா வருஷங்கள் தான் ஓடும், ப்ராசஸிங் டைம் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் இங்கே வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா இங்கே சம்பளம் குறைவாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது. ஆனால் நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணிட்டு வேறு கண்ட்ரி போகிறது ரொம்ப ஈஸியான மெத்தட் நண்பா. மெயினாக ஏன் செர்பியாவை சூஸ் பண்ணுறோம்னா விசா ப்ராசஸிங் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் டாக்குமெண்ட் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஷெங்கேன் விசா இங்கே தேவை கிடையாது. இங்கே உள்ள லோக்கல் பீப்புளெலாம் ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, நேச்சர் சூப்பராக இருக்கும். இந்த ஒரு ரீசன்னால தான் மெயினாக வந்து யூரோப் கண்ட்ரிலே செர்பியாவை நம்ம சூஸ் பண்ணி வரோம். செர்பியாவுக்கு டூரிஸ்ட் விசா எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் விசா அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அது எப்படி வாங்கணும்னா நியூ டெல்லியில் செர்பியாவோட எம்பசி இருக்குது, அதில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். எம்பசி வெப்சைட்டில் விசா அப்பாயின்மெண்ட் செக்ஷன் இருக்கும், அதுக்கு நீங்கள் டைம் ஸ்லாட் புக் பண்ணுங்க. அது அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்துருவோமா? வேலிட் பாஸ்போர்ட்டு ஆறு மாதத்துக்கு கம்மியாக உங்கள் வேலிடிட்டி இருக்கக்கூடாது. விசா அப்ளிகேஷன் ஃபார்மு நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ காப்பி ரெண்டு கையில் வச்சுக்கோங்க. Flight ticket reservation, return ticket அவசியம் நண்பா. ஹோட்டல் புக்கிங்கு, அதுக்கப்புறம் இன்விடேஷன் லெட்ரு, இது எல்லாமே கையில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு மூணு டு ஆறு மாதம் சஃபிஷியன்ட் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க நண்பா. ட்ராவல் இன்சூரன்ஸு மினிமம் ஒரு முப்பதாயிரம் கவர் பண்ணுற மாதிரி பிளான் போட்டுக்கோங்க. மெயினாக நீங்கள் போய் வேறு ஏதோ ஒரு வீட்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட ரூம்லேயோ நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணி அங்கே ஒரு காப்பி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் ஸ்டே பண்ணுறேன்ட்டு பிளேஸ் ஆஃப் ஸ்டேயிங் அதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. விசா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அறுபது டு எழுபது யூரோ வரும். விசா ப்ராசஸிங் டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பத்து டு பதினஞ்சு நாளில் விசா ப்ராசஸிங் ஆயிரும். அதுக்கு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக சரண்டர் பண்ணிங்கன்னா போதும். மெயினாக எல்லா டாக்குமெண்ட்டுமே இங்கிலீஷ் இல்லாட்டி செர்பியன் லாங்குவேஜில் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பேங்க் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப்லியாக ஒரு அறுபது டு எழுபது யூரோவில் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து உங்களோட ஏடிஎம் கார்டை இன்டர்நேஷ்னல் கார்டாக சேஞ்ச் பண்ணி வைக்கிறது பெட்ரு. ஃபால்ஸ் டாக்குமெண்ட் இன்விடேஷன் லெட்டரை வந்து அவாய்ட் பண்ணுங்க நண்பா. ஏன்னா எம்பசி வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் கரெக்டாக சரண்டர் பண்ணீங்கன்னா செர்பியாவோட டூரிஸ்ட் விசாவான சி டைப் விசா வந்து உங்கள் கைக்கு வந்துடும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் செர்பியாக்குள்ளார என்ட்ரு ஆகிடலாம். என்ட்ரு ஆகிட்டு நீங்கள் செர்பியா வந்து நிறைய இடம் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. நீங்கள் அழகாக செர்பியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்து செர்பியாவில் ஒரு கம்பெனி நீங்கள் பார்த்து, இல்லை நீங்கள் போன இடத்துல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு கம்பெனி இன்டர்வியூ ஆகி நீங்கள் அங்கேருந்து ஒரு இன்விடேஷன் லெட்ரு வாங்கிட்டீங்கன்னா போதும் நண்பா. அப்புறம் அவங்கள்ட்டருந்து நீங்கள் ஒரு ஒர்க் பர்மிட்டும் வாங்கிடுவீங்க. அதை மெயில் பண்ணுவாங்க, உங்கள் மெயில் ஐடி வாங்கிட்டு நீங்கள் அது மூலமாக இந்தியன் எம்பசிக்கு போயிட்டு நியூ டெல்லியில் உள்ள எம்பசியை வச்சு இதே சேம் டாக்குமெண்ட் தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. இதே சேம் டாக்குமெண்ட் வச்சு நீங்கள் அதை ஒர்க் பர்மிட்டாக ஒர்க் பர்மிட்டுக்கு வந்து டைப் வந்து டி விசான்னு சொல்லுவாங்க. அந்த டி விசாவை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ரிட்டர்ன் வந்து செர்பியாக்குள்ளே போய்க்கலாம். ஆனால் செர்பியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டி விசா வந்து நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணாலே மினிமம் ஒரு சூரத்து போனீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இன்க்ளூடிங் டிக்கெட்டோடய நீங்கள் வந்துடுவீங்க. ஆனால் நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக நீங்கள் வந்து பண்ணுறது ஓரளவுக்கு பெஸ்ட்டு தான். என்ன ரீசன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மினிமம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் அஞ்சு ஆறு லட்ச ரூபாய்க்குலாம் கட்டிட்டு வந்திருக்காங்க நிறைய பேர், நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு டூரிஸ்ட்டாக வரலாம். அப்படி இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ரிலேட்டிவ் யாராவது ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு கம்பெனியை பார்த்து இல்லை ஒரு லோக்கல் ஏஜென்ட்டை பார்த்து நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பர்மிட்டை ஷேர் பண்ணாங்கன்னா, ஒர்க் பர்மிட்டும் டிமாண்ட் லெட்டரும் ஷேர் பண்ணாங்கன்னா நீங்கள் அதை வச்சு எம்பசிக்கு ஈஸியாக ப்ராசஸ் பண்ணி நீங்கள் செர்பியாக்குள்ளார என்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நண்பா. வீடியோ ஒரு சிலர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம் நண்பா. Bye, take care.